ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல நாற்பதாவது பாட்டு பார்க்க போறோம். அருந்தவன் தந்தையை அற்றம் நோக்கியே கருந்தடங் கண்ணியர் கலைவலாளன் இல் பொருந்தினர் பொருந்துபு விலங்கு எனா புரிந்து இருந்தவர் இவர் என இணைய செய்தனர். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அருந்தவன் தந்தையை அற்றம் நோக்கியே, அரிய தவத்தை உடைய கலைக்கோட்டு முனிவனது தந்தையாகிய விபாண்டகர் இல்லாத சமயம் பார்த்து கருந்தடங் கண்ணியர் கலைவலாளன் இல் பொருந்தினார். கரிய அகன்ற கண்களை உடைய அப்பெண்கள் எல்லா கலைகளிலும் வல்லவராகிய அம்முனிவரின் குடிலை அடைந்தனர். பொருந்துவு அங்கனம் அடைந்த பொழுது விலங்கு எனா புரிந்து இருந்தவர், மனிதர்களை விலங்கினங்களோடு ஒப்பமதித்து இருக்கும் அவன் கலைக்கோட்டு முனிவன் முனிவர்களே இவர் என இணைய செய்தனன். இவர்கள் முனிவர்கள்தான் என்று கருதி பின்வருமாறு செய்யத் தொடங்கினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இத அருந்தவன் தந்தையை அற்றம் நோக்கியே அப்படின்னு வர்ற இடத்துல அற்றம் அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? அவர் விபாண்டகர் இல்லாத சமயமா பார்த்து அப்படின்னு, இல்லாத சமயம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. இந்த அற்றம் அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. அழிவு, வருத்தம், சோர்வு, பசப்பு, ஆஹ் அவகாசம், கேடு, இடைவெளி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருக்குறள்ல அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல முதல் குறள்லயே அறிவற்றங் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண் அப்படின்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். அதாவது அறிவு அறிவுடைமை எந்த அளவுக்கு ஒரு உயிரை காக்கக்கூடிய கருவினா அழிவுக்காலம் வராமல் தடுக்கும், செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். செருவார்னா பகைவர்கள், பகைவர்களும் அழிக்க முடியாத அளவிற்கு ஒரு அரணாக அது அமையும் அப்படின்னு வர்ற இடத்துல அற்றம்ங்கிறது இறுதி காலம் அப்படின்ற பொருள்லையும், அதே பெருமை அப்படிங்கிற அதிகாரத்துல கடைசி குறள்ல அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் அப்படிங்கிற இடத்துல அற்றம்ங்கிறது அவமானம் அப்படிங்கிற பொருள்லையும், ஏன்னா பெரியவங்க தான் வந்து சபையில அவமான அவமானப்படுத்த மாட்டாங்க யாரையும், ஒரு என்னதான் தப்பே பண்ணியிருந்தா கூட அதை வந்து எல்லாரும் முன்னாடியும் சுட்டி காமிக்க மாட்டாங்க. சிறுமை குணம் உள்ளவர்கள் தான் திரு குற்றத்தை சுட்டி காமிப்பாங்க அப்படிங்கிற இடத்துல அற்றம்ங்கிறது அவமானம்ங்கிற பொருள்லையும், ஆஹ் பசப்புரு பருவரல் அப்படிங்கிற அதிகாரத்துல ஆறாவது குறள்ல விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது பசப்புரு பருவரல், பசப்பு அப்படின்னா என்னன்னா தலைவனுடைய தலைவன்டேந்து பிரிந்து இருக்கக்கூடிய தலைவி, தலைவன் எங்கேயோ வெளியில கிளம்பி போயிருக்கான், விட்டுட்டு நீங்கி போயிருக்கான். அந்த சமயத்துல அவளால அந்த பிரிவை தாங்க முடியாம உடம்பு வந்து நிறம் மாறக்கூடிய தன்மை, அதுக்கு பேர் தான் பசப்பு. பருவரல்னா வறுமைன்னா இது ரொம்ப துன்பம்னு அர்த்தம். அதனால அந்த இடத்துல விளக்கு எப்ப அணையும் அப்படின்னு அது தளரும் அப்படின்னு பார்த்து இருள் பார்த்துக்கிட்டே இருக்கிறது மாதிரி கொண்கன் முயக்கற்றம், முயக்கம்னா கட்டி தழுவுறது. அது தலைவன் வந்து அந்த கட்டி தழுவும் போது லேசா அப்படி தளர்த்திட்டான்னா கூட அந்த பசப்பு நோய் எட்டி பார்க்கும் அப்படின்னு இந்த குறள்ல வரும். அந்த இடத்துல ஆஹ் இது அற்றம் அப்படிங்கிறது தளர்வு, சோர்வு அப்படிங்கிற பொருளையும் இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி இந்த இடத்துல அருந்தவன் தந்தையை அற்றம் நோக்கியே அப்படின்னா விலகி செல்லும் தருணத்தை பார்த்து நோக்கி கொண்டு இருந்து கருந்தடம் கண்ணியர் கலைவலாளன் இல் பொருந்தினார். கருந்தடங்கண்ணி, இந்த இடத்துல கன்னி அப்படின்னா கன்னி பெண்கள், அந்த ரன்னகரம் கிடையாது, கண்கள், அந்த கண் டன்னகரம், கண்ணியர் கண்களை உடையவர்கள். எப்பேற்பட்ட கண்களை உடையவர்கள்? நம்ம வந்து போன பாட்டுக்கு முந்தின பாட்டு, அதாவது இருநூத்தி பதினேழாவது பாட்டுல ஆங்கு அவர் அம்மொழி உரைப்ப அரசன் மகிழ்ந்து அவருக்கு அணி தூசு ஆதியாய பாங்குள மற்றவை அருளி பின் பனிப்பிறையை பழித்த நுதல் பனைத்த வேய்த்தோள் ஏங்கும் இடை தடித்த முலை இருண்ட குழல் மருண்ட விழி இலவச் செவ்வாய் பூங்கொடியீர் ஏகும் என பொழுதிரைஞ்சி இரதமிசை போயினாரே அப்படிங்கிற பாட்டுல மருண்ட விழிக்கு நம்ம என்ன பார்த்தோம், மருட்சியை கொடுக்க, மயக்கத்தை கொடுக்கக்கூடிய விழிகள், மான் விழிகள் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க கருந்தடங்கண்ணி அப்படின்னா கரிய அகன்ற விழிகள்னு மட்டும் அர்த்தம் பண்ணக்கூடாது, மயக்கத்தை தரக்கூடிய விழிகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். அதே மாதிரி கலைவலாளன் அப்படிங்கிறது கம்பருடைய வேர்ட் பிளேக்கு ஒரு உதாரணம். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், சம்ஸ்கிருதத்துல ரிஷ்ய ஸ்ருங்கர், ரிஷ்யனா மான், ஸ்ருங்கனா கொம்பு, மான் கொம்பு உடையவர் ரிஷ்ய ஸ்ருங்கர் அப்படிங்கிற முனிவருக்கு நேர் தமிழ் பதம் கலை கோட்டு முனிவன். கலைனா கலைமான்னே ஒரு வகையான மான் இருக்கு, கலைனாலும் மான்னு பார்த்தேன் சொன்னோம்ல நம்ம அர்த்தம். அந்த மாதிரி கோடு அப்படிங்கிறதுக்கு கொம்பு, முடிவு, எல்லை இப்படிலாம் அர்த்தம் இருக்கு. ஆஹ் அதனால கலை கோட்டு முனிவன் அப்படின்னா மான் கொம்பை வைத்துள்ள ஒரு முனிவன் அப்படின்ற பொருள். அப்போ அதையே இவர் என்ன சொல்றாரு, கலை வலாளன் அப்படின்னா கலையில் வல்லவன் அப்படின்னும் அர்த்தம் பண்ணலாம். கலை கோடு அப்படின்னா கோடுன்னா இது இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வர மாட்டேன் அப்படின்னு வடிவேலோட ஒரு காமெடிலாம் இருக்குமே, கோடுன்னா எல்லைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால கலை கோட்டு முனிவன்னா கலையில் உச்சம் தொட்டவன் அப்படின்னு அர்த்தம் சொல்லலாம். அந்த பொருள்ல தான் இங்க கலை வலாளன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வல்ல கலையில் வல்லமை பெற்று ஆளக்கூடிய தன்மை பொருந்தியவன்ங்கிறதுனால கலை வலாளன் அப்படின்னு சொல்றாரு கலைக்கோட்டு முனிவனை. இருந் இல் பொருந்தினர், அங்க வந்து அடைந்தார்கள். பொருந்துபு அப்படின்னா அங்கனம் அடைந்த பொழுது அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. நான் ஏற்கனவே இது வினையச்ச வாய்ப்பாடுகள் சொல்லும் போது உதாரணம் சொல்லியிருப்பேன். அதாவது நன்னூல் நூற்பா செய்து செய்பு செய்யா செய்யூ செய்தன செயற் செய்யின் செய்ய செய்யர் வான் பான் பாக்கு இன வினையெச்சம் பிற ஐந்து ஒன்று ஆறும் முக்காலமும் முறை தரும் அப்படிங்கிற நூற்பால செய்து, செய்பு, செய்யா, செய்யூ, செய்தன இதெல்லாமே இறந்த காலத்தை குறிக்கும். செய்ய அப்படிங்கிறது நிகழ்காலத்தை குறிக்கும். செய்யின், செய்ய, செய்யர், வான், பான், பாக்கு இதெல்லாம் எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய வினையெச்ச வடிவங்கள். எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த நம்ம பாக்குற பாட்டுல விலங்கு எனா புரிந்து இருந்தவர் அப்படின்னு வர்ற இடத்துல எனா அப்படின்னா செய்யா அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினையெச்சம், அதுவும் இறந்த காலத்தை குறிக்கும். ஏன்னா நம்ம என்ன சொன்னோம், கலைக்கோட்டு முனிவன் வந்து சாதாரண மனிதர்கள், உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்தையும் விலங்குகள் என்று நினைத்தார் அப்படின்னு இறந்த காலத்திலையும், பொருந்துபு அப்படின்னா அங்க வந்து அடைந்த பொழுது, ஏற்கனவே வந்து அடைஞ்சிட்டாங்க, ஒரு ஒரு யோஜனை தூரம் முன்னாடியே வந்து அவங்க குடியில் அமைச்சிட்டாங்கல்ல, அதனால பொருந்துபு அப்படிங்கிறது செய்பு அப்படிங்கிற வினையெச்ச இறந்த காலத்தை குறிக்கக்கூடிய வினையெச்சம் இது. இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வராரு, அதாவது தந்தை இல்ல, விபாண்டகர் இல்லாத சமயமா பார்த்து அவங்க அந்த வேலை மாதர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, முனிவரை எப்படியும் நாங்கள் கொண்டு வந்து விடுவோம் விடுவோம் அப்படின்னு சபையில துணிவா சொன்னதுனால அவர்கள் சாதாரண பெண்கள் இல்ல, விலை மாதர்கள் அப்படின்னு. அப்பேற்பட்டவர்கள் தந்தை இல்லாத விபாண்டகர் இல்லாத சமயமா பார்த்து முனிவர்கள் அந்த கலைக்கோட்டு முனிவர் இருக்கக்கூடிய குடில அடைந்து இவர்கள் தவ முனிவர்கள் மாதிரி அவங்க வந்து அவர்கிட்ட பழகுறாங்க. அதனால அவர் தவ முனிவர்கள்னு நினைச்சு இவ கலைக்கோட்டு முனிவர் வந்து இவங்களெல்லாம் உபசரிக்க தொடங்குறார். அதுதான் கருத்து. இதுல இன்ன இவர் என்ன இணைய செய்தனன் அப்படின்னு வருது இல்ல, அதுல இணைய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப நம்ம வந்து இன்னென்னது செய்யணும் அப்படின்னு நம்ம இன்னென்னது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம், இனிமே அடுத்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கறத நான் பின்வருமாறு சொல்ல போறேன்னு அர்த்தம். அதுதான் அந்த இன்னென்ன அப்படின்றதுக்கு இதுதானே அர்த்தம். அந்த மாதிரி இவர் இவர் என இணைய செய்தனன் அப்படின்னா கலைக்கோட்டு முனிவன் இவர்கள் முனிவர்கள், இந்த பெண்கள்லாம் முனிவர்கள் அப்படின்னு நினைச்சு பின்வருமாறு செய்தார், உபசரிக்க தொடங்கினார். என்னென்னலாம் செய்தார்னு இனிமே அடுத்து வர்ற பாட்டுல பார்க்க போறோம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அருந்தவன் தந்தையை அற்றம் நோக்கியே கருந்தடங்கண்ணியர் கலைவலாளன் இல் பொருந்தினர் பொருந்துபு விலங்கு எனா புரிந்து இருந்தவர் இவர் என இணைய செய்தனர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.